எல்லோருக்கும் வணக்கம். இது SK multiple வழங்கும் ஒரு கதை சொல்லட்டுமா. சமீபத்தில் ஒரு கதை ஒன்று படித்தேன். அந்த கதைக்கு பாவ கணக்குன்னு தலைப்பு வச்சுக்கலாம். ஒரு ஊரில் எப்போவுமே அன்னதானம் போட்டுட்டு ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அந்த ஃபேமிலி எப்போவுமே எல்லாருக்கும் அன்னதானம் போட்டு சந்தோஷப்படுற ஒரு ஃபேமிலி. ஒரு நாள் அவங்க அன்னதானம் போடுறதுக்காக சாப்பாடு எல்லாம் சமைச்சு எடுத்து வெளியில் வச்சுருக்காங்க. வச்சிருக்கும் பொழுது அந்த வழியாக ஒரு கழுகு ஒரு பாம்பை தன்னோட காலில் பிடிச்சிக்கிட்டு மேலே பறந்து போகுது. அப்படி பறந்து போகும்பொழுது கரெக்டாக அந்த இடத்த கடந்து போகும்பொழுது அந்த பாம்பு தன்னுடைய வாயிலிருந்து ஒரு சில துளி விஷத்தை வந்து அந்த சாப்பாட்டில் அது தெரியாம தான் சிந்திடுது. ஏன்னா அந்த கழுகு பிடிச்சிட்டு போகுது இல்லையா, கழுகு பிடிச்சிருக்கிற வலி தாங்காமல் அது தன்னுடைய விஷத்தை கக்கிடுது. அந்த விஷயம் கரெக்டாக வந்து அந்த சாப்பாட்டில் பட்டுருது. அன்னைக்கு அன்னதானம் சாப்பிட்ட ஒரு பத்து பேர் வந்து இறந்து போயிடுறாங்க. பத்து பேர் இறந்து போனதும் இந்த அன்னதானம் போட்டவங்க என்னடா இப்படி ஆகி போச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பதறி போய் அடுத்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் இடி விழுந்து உட்காந்துட்டாங்க. அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில் அவங்க அன்னதானத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாலுமே கூட யாருமே வர்றதில்லை சாப்பிட்றதுக்கு. இப்போது மேலோகத்தில் யமதர்மன் ராஜா கிட்ட சித்திரகுப்தன் கேட்குறாரு, யமதர்மராஜா, இந்த பதினஞ்சு பேருடைய மரணத்துக்கு யார் பொறுப்பு? அந்த பாவ கணக்கை வந்து அந்த சாப்பாடு போட்டாரு அவர் மேலே எழுதவா, இல்லை ஆகாயத்து வழியாக போய் விஷத்தை கீழே போட்டுச்சு அந்த பாம்பு மேலே எழுதவா, இல்லை அந்த இரையை தூக்கிட்டு போன கருடன் மேலே எழுதவா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு யமதர்மராஜா சொல்கிறாரு, இல்லை இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் சொல்கிறேன், அவசரப்படாத அப்படின்னு சொன்னார். ஒரு நாள் வந்து அந்த ஊருக்கு அன்னதானம் சாப்பிட்றதுக்கு ஒரு இருபதுக்கு மேற்பட்டவங்க வராங்க. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு வழி தெரியல. அப்போ அந்த ஊரில் இருக்கிற ஒரு சிலர்கிட்ட, இங்கே அன்னதானம் போடுவாங்களாமே, அங்கே அந்த இடத்துக்கு போகணும், உங்களுக்கு தெரிஞ்சால் வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பதினஞ்சு பேர் கொண்ட கும்பலுக்கு வழி சொல்கிறவர் சொல்கிறாரு, ஐயோ அங்கே போகாதீங்க, அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக செத்துருவீங்க, ஏற்கனவே உங்களை மாதிரி அன்னதானம் சாப்பிட்டா ஒரு பதினஞ்சு பேர் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது யம தர்மராஜா சொல்கிறாரு, அந்த பாவ கணக்கை இந்த ரெண்டு பேர் மேலே எழுது அப்படின்னு சொல்லி. இந்த கதையுடைய நீதி என்ன அப்படின்னா, பாம்பு தன்னுடைய இரையை தான் தூக்கிட்டு போச்சு, அதோடைய நோக்கம் விஷத்தை கொட்டுறதல்ல. அந்த மனிதர் அன்னதானம் செய்யறதுக்கு தான் எல்லாமே செஞ்சு வச்சார். அவரும் யாரையும் கொல்லணும் அப்படின்ற நோக்கத்தில் கிடையாது. எல்லாத்தையும் மறந்து அந்த பதினஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கு வராங்க. ஆனால் வரும்பொழுது என்னைக்கோ தெரியாமல் நடந்த ஒரு தவறை திரும்பவும் சுட்டி காட்டி நீங்கள் அங்கே போகாதீங்க அப்படின்னு தடுத்து இந்த மாதிரி வெட்டி பேச்சு பேசுகிற ரெண்டு பேர் இருப்பாங்க நிச்சயமாக நம்ம வாழ்க்கையிலையும். அந்த ரெண்டு பேரை நம்ம எப்போவுமே கண்டுக்காமல் கடந்து போயிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.